முதன்மை செயலாளர் உமாநாத்தை சந்திச்சு மனு கொடுத்துருக்கிறோம். சீஃப் செக்ரட்டரி பார்த்து முருகானந்தம் சார்கிட்ட மனு கொடுத்துருக்கிறோம். அவர் மாவட்ட தலைவர் தொடர்பு கொண்டு பேசினாங்க. villupuram மாவட்டத்தில் உள்ள ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கார்டுக்கும் நிவாரணம் வழங்கணும். இது என்னைக்குள்ள வழங்கும்? இப்போ ஒரு லட்சம் ஹெக்டேர் பாதிப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு லட்சம் பாதிப்பு அஞ்சு வகையான பயிர்கள். அந்த நிவாரணம் என்னைக்கு இந்த விவசாயிகளுக்கு இந்த நிவாரணம் என்னைக்கு போய் சேரணுன்றது உத்தரவாதம் சொல்லுங்க.
கொஞ்சம் சம் டைம் டைம் ஆமா ஆ ஆமா ஆமா சார், அது ஓகே, அது ஓகே சார்.
டைம் இது மேல காரணம் கேட்டால் அடுத்த மழை ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த புயல் அந்த மழை உருவாயிடுச்சு.
இப்போ ஒரு மனு கொடுங்க, will discuss the appropriate level. ஆமா, புரியும். I'm not questioning that issue இருக்கு.
ஒரு குடும்பத்துக்கு நீங்க கொடுக்குறது ரெண்டாயிரம், நீங்க ஒரு குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க.
லேட்டர் ரொம்ப ரொம்ப இருக்கா அது? ஆமா
ஒரு குடும்பத்துல மினிமம் ஐம்பதாயிரத்துக்கு பாதிக்கப்பட்ட குடும்பம் தான் இந்த villupuram மாவட்டத்தில் இருக்கு.
ஆமா
ஒரு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருந்தவங்க தான் விவசாயிங்க இருக்கிறாங்க. நீங்க கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரம் போதுமானது அல்ல. இருந்தாலும் அனைத்து ரேஷன் கார்டும் கொடுக்கணும். இது என்னைக்குள்ள கொடுப்பீங்கன்றதை உத்தரவாதம் கொடுக்காம கலைக்க மாட்டோம். எங்களை கைது பண்ணுங்க, குண்டாசு போடுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. எங்களுக்கு
ஆமா சார், இது எல்லாம் டிசிஷன் சென்னையில இருக்காரு, நம்ம டிசிஷன் இல்லை. We have to discuss with the appropriate level. You just give us this some time, we'll discuss. That collector sir also will be here. Ten days கொடுத்தா அதை will discuss with the appropriate level, get our solution, whatever.
நீங்க
நம்ம நம்ம டிசிஷன் இல்லை, அந்த சென்னை டிசிஷன் இருக்கா. சீஃப் செக்ரட்டரி சார், அதான் எவ்ரிபடி, அது சார் சாரோட டிசிஷன் இருக்கா. ஸோ நம்ம டிசிஷன்.
சீஃப் செக்ரட்டரிட்ட பேசியிருக்கிறோம். சீஃப் செக்ரட்டரி அனைத்து கார்டும் கொடுக்குறேன்.
ஆமா ஆமா அது
நான் சீஃப் செக்ரட்டரி, நிதி செக்ரட்டரி எல்லாமே இருந்தாங்க.
ஆமா சார், அது ஆமா ஆமா ஆமா
எல்லா செக்ரட்டரியும் பேசியிருக்கிறோம். எல்லாமே கொடுக்குறோன்னு சொல்லி அங்கே மாவட்ட செயலர் பேசுறாங்க. இந்த நிவாரணம் ரெண்டாயிரம் ரூபாய் எத்தனை நாளைக்குள்ள கொடுப்பீங்கன்றத சொல்லாம, நீங்க கேட்டு சொல்லாம நான் கலைய மாட்டோம்.
ஆமா சார், ஆமா சார்.
புரியுதுங்களா?
நம்ம லெவல் நம்ம level also, collector sir level also நான் டிஸ்கஸ் பண்ண ஃபுல்லாக ப்ரப்போசல் அது சரக்கு அதை டிஸ்கஸ் பண்ணி சம் டைம் அதுதான்
ஏன்னா அடுத்த மழை ஆரம்பிச்சிருச்சு. டைம் இல்லை. நீங்க வந்து இப்போ காலைல பேப்பர்ல பார்க்கும்போது பதினெட்டாம் தேதி வரைக்கும் அவகாசம் சொல்லியிருக்கிறீங்க.
ten days ten days ten days.
இல்ல இல்ல நீங்க பேப்பர்ல பதினெட்டாம் தேதிக்குள்ள எல்லாம் அனைத்து கார்டுக்கும் டோக்கன் கொடுத்த கார்டுக்கு நீ ரூபாய் வழங்கப்படும் போட்டிருக்கிறீங்க. எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, இந்த villupuram மாவட்டத்தில் உள்ள